ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான கறி குழம்பு டேஸ்டில் ஹெல்த்தியான ரெட் பீன்ஸ் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்ம சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தி பூரியோடவும் இட்லி தோசையோடவும் ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த ஈஸியான ரெட் பீன்ஸ் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரெட் பீன்ஸ் குழம்பு செய்யறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடான உடனே இதில் 1 டீஸ்பூன் போல ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே 1 டீஸ்பூன் போல குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து வர கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கொத்தமல்லி தூள் இருந்தா நீங்க ஒரு 2 டீஸ்பூன் போல கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இதோடவே ஒரு கட்டி பூண்டை உரிச்சு ஆட் பண்ணியிருக்கேங்க.
சின்னதா ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு ஆட் பண்ணியிருக்கேங்க. பெரிய வெங்காயம் இருந்தா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த டைமிங்ல ஒரு 4 வரமிளகா காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இதோடவே ஒரு காமூடி தேங்காய் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 2 சில்லு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க.
இப்போ தேங்காவையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு
இதோடவே அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் பொடியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினாலே போதும். இப்போ நம்ம வெங்காயம் தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாத்தி நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
நம்ம இன்னைக்கு இந்த ரெட் பீன்ஸ் குழம்ப
குக்கர்லயே செஞ்சிடலாங்க ஈஸியா. அதுக்காக அடுப்புல குக்கர் வச்சிருக்கேன். குக்கர்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல ஆயில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆயில் நல்லா சூடான உடனே சின்னதா ஒரு 2-3 துண்டு பட்டை, 3 கிராம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமா வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோடவே மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசால் வந்து சேர்த்துக்கலாங்க. இதோடவே 1.5 கப் அளவுக்கு ரெட் பீன்ஸை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெட் பீன்ஸையும் ஒரு 1.5 கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம்.
இப்போ ரெட் பீன்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி ஒரு 2 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா குழம்ப கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு 1.5 டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலைய அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்ப கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான். இப்ப குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு 4ல இருந்து 5 விசில் விட்டு எடுத்தா ராஜ்மாவும் நல்லா வெந்து வந்துடும், குழம்பும் நல்லா சூப்பரா இருக்குங்க. இப்ப நான் குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி கறி குழம்பு டேஸ்ட்ல நம்மளோட ராஜ்மா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளா இந்த குழம்ப வந்து செஞ்சிடலாம். இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. மதியம் சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த மாதிரி ராஜ்மா குழம்ப கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்ல இருக்குங்க. நம்ம ராஜ்மா குழம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.